ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ரொம்பவே ஆரோக்கியம் சார்ந்த முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக தினமுமே நம்ம காலையில் வெறும் வயிற்றில் ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியமான உணவாக இருக்கலாம், இல்லைன்னா பானமாக இருக்கலாம். அப்படி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானதும் கூட. அப்படிப்பட்ட ரொம்பவே முக்கியமான சத்துக்கள் நிறைந்த இந்த கொத்தமல்லி விதையை பற்றி தான் நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து பார்க்க போகிறோம். கொத்தமல்லி விதையை தண்ணீரோட நம்ம நைட்லேயே ஊற வச்சு அதை நம்ம எடுத்துக்கும் பொழுது உடலுக்கு ரொம்ப நன்மைகள் வந்து கிடைக்குது. இதை காலையில் கொத்தமல்லி விதை தண்ணீரை வந்து குடிக்கும் பொழுது நிறைய ஆரோக்கிய நன்மைகள் வந்து ஏற்படுது. எப்போதுமே நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் மிக்க உணவுகளோ காய்கறிகளோ பழங்களோ நம்ம எடுத்துக்கணும். அது வந்து ரொம்ப அவசியமானது. இதை தாண்டி பார்த்திங்கன்னா பானங்கள், நட்ஸ் விதைகள் இதுவும் கூட வந்து நம்ம எடுத்துக்கலாம். குறிப்பாக காலை நேரத்தில் வெறும் வயிற்றுல நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுப் பொருட்களில் தான் ரொம்ப வந்து கவனம் செலுத்தணும். ஏன்னா அந்த ஒரு உணவு தான் நாள் முழுக்க நம்மளுடைய உடலுக்கு தேவையான சக்தியையும் ஆற்றலையும் வந்து கொடுக்குது அப்படின்னு எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கணும். ஆரோக்கியமான உணவுகளை எடுக்கிறத நம்ம வழக்கமாக்கிக்கணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட இந்த காலையில் வெறும் வயிற்றில் கொத்தமல்லி நீரை குடிக்கிறதுனால என்னென்ன அந்த நன்மைகள் நடக்குது, மருத்துவ குணங்கள் எல்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். சமையல் அறையில் காணப்படக்கூடிய மூலிகைகளில் ஒன்று தான் இந்த கொத்தமல்லி. இந்த கொத்தமல்லியில் நிறைய ஆரோக்கிய நன்மைகள் இருக்குங்க. கொத்தமல்லி விதை பார்த்திங்கன்னா ஓரளவு ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். அந்த விதையை ஒரு நைட்டு ஃபுல்லாக நீங்கள் தண்ணி ஊற்றி ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணியை கொதிக்க வச்சு குடிச்சிங்க அப்படின்னா ஆரோக்கிய நன்மைகள் நிறையவே வந்து இருக்குது. அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா எடை இழப்பை வந்து அதிகரிக்கணும். யாரெல்லாம் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இந்த ஒரு பானத்தை நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப எளிமையான ஒரு பானம் தான். செய்து நீங்கள் குடிச்சிட்டு வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வெயிட் லாஸ் வந்து ஆக ஆரம்பிச்சிடும். எடையை குறைக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு பயனளிக்கக்கூடிய ஒரு பானம்னு இதை சொல்லலாம். கொத்தமல்லி விதைகளில் குறைந்த அளவு கலோரிகள் வந்து இருக்குது. ஸோ மேலும் இதில் ஆக்சனேற்றிகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான உணவுகளை நம்ம எடுத்துக்கும் பொழுது தான் வளர்ச்சிதை மாற்றத்தை வந்து மேம்படுத்தும். அதில் கொத்தமல்லி பார்த்திங்கன்னா தெர்மோனஜிக் பண்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இதை கொழுப்பை எரிக்கிறதுக்கும் ஆற்றலுடைய செலவு அதிகரிக்கிறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய டயூரிக் பண்புகள் நீரினுடைய தேக்கத்தை குறைக்கிறதுக்கும் வீக்கத்தை வந்து தற்காலிகமாக குறைக்கிறதுக்கும் உதவியாக இருக்குது. ஸோ அதனால் இந்த தண்ணீரை வந்து நம்ம காலையில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு கொத்தமல்லி தண்ணீர் குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கா? கொத்தமல்லியை தேநீரில் கூட நம்ம சேர்த்து குடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு வகைகளில் நீங்கள் காலையில் கொத்தமல்லி வந்து எடுத்துப்பீங்களா அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கொத்தமல்லி பார்த்திங்கன்னா செரிமான ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குங்க. இந்த நீரை நம்ம காலையில் குடிக்கும் பொழுது செரிமான பண்புகள் வந்து நல்லா வந்து இருக்கும். அதாவது இதில் உணவு நார்ச்சத்துக்கள், அத்தியாவசிய எண்ணெய்கள்லாம் வந்து இருக்குது. ஸோ மேலும் பார்த்திங்கன்னா செரிமான நொதிகளுடைய உற்பத்தியை வந்து அதிகமாக்கி உணவை வந்து உறிஞ்சுவதற்கு உதவியாக இருக்குது. ஸோ இதனால் கொத்தமல்லியை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது இரைப்பை குழாயினுடைய மென்மையான தசைகளை வந்து தளர்த்து கொடுக்கும். மேலும் பார்த்திங்கன்னா நமக்கு உடலில் இருக்கக்கூடிய வீக்கம், அஜீரணத்தை எல்லாம் குறைச்சி கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, எரிச்சல் கொண்ட குடல் நோய்க்குறி பிரச்சனை இருக்கக்கூடியவங்களாம் இந்த நீரை வந்து நீங்கள் எடுத்துக்கிறது ஒரு சிறந்த தேர்வாக இருக்கும். அதனால் தேநீருக்கு பதிலாக இந்த மாதிரியான ஆரோக்கியம் நிறைந்த நீரை வந்து எடுத்துக்கோங்க. இது வயிற்று வலி மற்றும் அசௌகரியத்தை வந்து குறைப்பதாக வந்து ஆய்வுகளே வந்து குறிப்பிட்டிருக்கு. ஸோ ரொம்ப ச சத்து நிறைந்த இந்த நீரை வந்து நீங்கள் எடுத்துக்கிறது இயற்கை நச்சு விரட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கையான முறையில் நச்சுக்களை நீக்கிறதுக்கு இந்த கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. இயற்கை நச்சு நீக்கிய செயல்படக்கூடிய கொத்தமல்லியில் லினாலூல் மற்றும் சினியோல் போன்ற கலவைகள் அதிகமாக இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை அகற்றுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. மேலும் கொத்தமல்லி நீரை குடிக்கிறதுனால கல்லீரல் செயல்பாட்டை அதிகரிக்க முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா பித்த உற்பத்தியை வந்து அதிகரித்து அதிலிருந்து உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை எல்லாம் வெளியேற்றத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சர்க்கரையினுடைய அளவை வந்து மேம்படுத்துறதுக்கு உதவியாக இருக்குங்க. கொத்தமல்லி விதைகளில் ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு குறையறதுக்கு நிறைய பண்புகள் இருக்குது. ஸோ நீரிழிவு நோயாளிகள் அல்லது நீரிழிவு நோய் அபாயத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே வந்து இந்த கொத்தமல்லி வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். கொத்தமல்லி நிறைந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த நீரை நீங்கள் எடுக்கும் பொழுது இதில் இருக்கக்கூடிய அந்த விதையில் இருக்கக்கூடிய சத்து பார்த்திங்கன்னா இன்சுலினுடைய சுரப்பை வந்து தூண்டி ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையுடைய அளவை வந்து கட்டுப்படுத்தி கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் கொத்தமல்லி தண்ணீரை நீங்கள் தினமுமே எடுத்துக்கிறதுனால ரத்த குளுக்கோஸினுடைய அளவை வந்து உறுதிப்படுத்திக்கிறதுக்கும் உணவுக்கு பின்னாடி சர்க்கரையுடைய அளவு அதிகரிக்கிறத தடுக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். அதனால் நீரிழிவு மருந்துகளை எடுத்துக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா ரத்த சர்க்கரையினுடைய அளவை குறைக்கிறதுக்கு சுகாதார முறையில் கிடைக்கக்கூடிய இந்த தண்ணீரை நீங்கள் பயன்படுத்துங்க. ஈஸியாக வந்து ரத்தத்தில் சர்க்கரையினோட அளவை வந்து கட்டுப்படுத்த முடியும். இதுக்காக நீங்கள் பெரிய அளவில் வந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. அடுத்ததாக இந்த தண்ணீரில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குங்க. கொத்தமல்லி விதையினுடைய குர்சிடின் போன்ற பண்புகள் பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வந்து நிறைந்து இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து பலப்படுத்தி கொடுக்குது. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து வந்து போராடுது, வீக்கத்தை குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. இப்படி செய்கிறதுனால வீக்கத்தை குறைக்கிறதுனால உடலில் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையுமே வந்து மேம்படுத்த முடியுங்க. கொத்தமல்லியில் பாக்டீரியா எதிர்ப்பு, பூஞ்சையினுடைய எதிர்ப்பு, இந்த மாதிரியான எதிர்ப்பு பண்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம உடலில் எந்த விதமான தொற்று நோய்களும் ஏற்படாமல் அந்த தொற்றுகளை எதிர்த்து போராடுறதுக்கு உதவியாக இருக்குது. ஸோ தினசரி காலையில் இந்த கொத்தமல்லி நீரை வந்து பருகிறதுக்கு பாருங்கள். வீட்லேயோ அல்லது குடும்பத்திலேயோ யாராவது இந்த கொத்தமல்லி தேநீரை வந்து பருகிறதுக்கு வந்து மறுக்கிறாங்க அப்படின்னா மறக்காமல் அவங்கக்கிட்ட இதில் இருக்கக்கூடிய சத்துக்களை வந்து நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா இதை அவாய்ட் பண்ணவே மாட்டாங்க.
தினசரி வந்து நீங்கள் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அப்படி தினசரி பயன்படுத்த முடியலனா கூட வாரத்தில் ஒரு முறை ரெண்டு முறையாவது வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த ஒரு நீரை வந்து கொடுங்க. இதை நீங்கள் தேநீராக்கி கொடுக்கறதும் இன்னுமே வந்து நல்லது. இது மாதிரி நிறைய நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை இந்த கொத்தமல்லிக்கு இருக்குங்க. தனியா அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சில இடங்களில். இது பார்த்திங்கன்னா மசாலா பொருட்களில் பயன்படுத்தக்கூடிய ஒன்று அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இது இயற்கையாகவே நிறைய நோய் எதிர்ப்பு பண்புகளை பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்திங்கன்னா விட்டமின்கள் நிறைய இருக்குது. விட்டமின் சி உட்பட தாதுக்கள், பொட்டாசியம், மேக்னீசியம் இது போன்றவையும் ஆக்சிஜனேற்றிகளும் வந்து இருக்குது. ஸோ இதை நம்ம நம்ம தினசரி பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வந்து மாறும். கொத்தமல்லி விதைகள் வந்து செரிமானத்திற்கு உதவியாக இருக்கும். நம்மளுடைய உடலில் தேவையில்லாமல் ஏற்படக்கூடிய வீக்கத்தை வந்து குறைக்கும், வாயுவை வந்து குறைச்சி கொடுக்கும். ஒட்டுமொத்தமாக சொல்லப்போனால் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த ஒரு முறையை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கொத்தமல்லி விதையில் நிறைய ஆக்சிஜனேற்றிகள் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சுழற்சி வந்து அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கெட்ட கொழுப்புகளை எல்லாம் குறைச்சி நல்ல கொழுப்பினுடைய அளவை அதிகரிக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. இதனால் இதயமும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக வந்து செயல்படும். அதே போல் கொத்தமல்லி தண்ணீரை நீங்கள் அதிகமாக பயன்படுத்தும் பொழுது நிறைய தொற்றுக்கள்ல இருந்து விடுபட முடியும். கொத்தமல்லி விதைகளை நீங்கள் பயன்படுத்திட்டு வரும் பொழுது அந்த சிறுநீர் பாதையில் ஏற்படக்கூடிய நோய் தொற்றுகளுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குங்க. கொத்தமல்லி விதைகள் வந்து பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தில் நிறையவே வந்து பயன்படுத்திட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம எடுத்துக்கும் பொழுது சிறுநீர் உற்பத்தியை வந்து ஊக்குவித்து கொடுக்கும். கொத்தமல்லி விதைகள் சிறுநீர் ஓட்டத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். இது மாதிரி நிறைய நன்மைகள் இந்த கொத்தமல்லி விதைகளில் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து முயற்சி பண்ணுங்கள். நம்ம சுகாதாரமாக வாழணும், முடி நல்லா வளரணும், தோல் நல்லா இருக்கணும், சருமத்தில் பொலிவு வேணும், இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களுக்காக இந்த கொத்தமல்லி விதைகளை வந்து பயன்படுத்தலாம். இந்த கொத்தமல்லியில் பார்த்தீங்கன்னா விட்டமின் கே, விட்டமின் சி மற்றும் புரதம் எல்லாம் அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் phosphorus, calcium, potassium, carotene, niacin இது போன்ற சத்துக்களும் வந்து அதிகமாகவே இருக்குது. இதை வந்து நம்ம அடிக்கடி பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய உடல் வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கணும், எந்த பிரச்சனைகளும் இருக்கக்கூடாது. சுவாச பிரச்சனை, பசியின்மை பிரச்சனை, நினைவாற்றல் இழப்பு இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடியவங்களாம் கண்டிப்பாக வந்து இந்த கொத்தமல்லி தேநீரை வந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு சரியாக போகும். இவ்வளவு சத்துக்களை பெற்றிருக்கக்கூடிய கொத்தமல்லி தண்ணீரை நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் கொத்தமல்லி விதையினுடைய நிறைய ஆரோக்கிய நன்மைகளை பற்றியெல்லாம் நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய மூளையை வந்து பாதுகாக்கிறதுல மிகப்பெரிய பங்கு வந்து எடுத்துக்குதுங்க. அதாவது பார்க்கின்சன் மற்றும் அல்சைமர் ஆகிய வீக்கத்தோடு தொடர்புடையது இந்த கொத்தமல்லியினுடைய அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளால் வந்து பாதுகாக்கப்படுறதுக்கு உதவியாக இருக்குது. அதாவது இதில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் பார்த்திங்கன்னா நரம்பு செல் சேதத்திலிருந்து நம்மளை வந்து பாதுகாத்து கொடுக்குதுங்க. ஸோ நினைவாற்றலை வந்து மேம்படுத்தி கொடுக்கும், பதட்டத்தை எல்லாம் வந்து குறைச்சி கொடுக்கும். ஸோ நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்துருப்போம், வீடுகளில் பெரியவங்க இந்த கொத்தமல்லி தேநீர் வந்து அடிக்கடி வந்து எடுத்துப்பாங்க. ஸோ இதனால் அல்சைமர் நோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுடைய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்த முடியும். காலையில் இந்த தேநீரை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உடல் முழுக்க பார்த்தீங்கன்னா ரொம்ப புத்துணர்ச்சியோடு வந்து செயல்பட முடியும். இது மாதிரி காலை தேநீரில் இந்த மாற்றத்தை கொண்டு வாங்க. அந்த நாள் முழுக்க உங்களுக்கு ரொம்ப சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியோடும் இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். கொத்தமல்லி விதையில் இருக்கக்கூடிய நிறைய சத்துக்களை பற்றியும் என்னென்ன வகைகளை நமக்கு பயன்படுது அப்படின்றதையும் மிக தெளிவாகவே பார்த்துருப்பீங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஆரோக்கியம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.